Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
வயநாட்டில் பேரிடர் குறித்து முன்கூட்டியே தகவல் கொடுத்ததாக சொல்லும் மத்திய அரசு ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்கவில்லை என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். ராகுல் காந்தியை ஜாதி பெயர் தெரியாதவர் என விமர்சித்து பேசிய பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூரையும் அச்சம்பவத்தின் வீடியோ பதிவை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடியையும் கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய செல்வ பெருந்தகை, வயநாட்டில் பேரிடர் குறித்து முன்கூட்டியே தகவல் கொடுத்ததாக சொல்லும் மத்திய அரசு ஏன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவை அனுப்பி மக்களை முன்கூட்டியே மீட்டு வெளியேற்றவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார்.
மிகப்பெரிய நிலச்சரிவு, வரலாறு காணாத துக்கத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அங்கு சென்ற எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லும் பொழுது, பத்திரிகையாளர் நீங்கள் எப்படி இதை உணர்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், என் தந்தை இறக்கும் பொழுது நாங்கள் எந்த துக்கத்தில் இருந்தோமோ அந்த துக்கத்தில் இப்பொழுது இருக்கிறோம் என்று. அப்படி என்றால் இந்த தேச மக்களை தன்னுடைய குடும்பமாக பார்க்கிற குடும்பம் தான் தலைவர் ராகுல் காந்தியுடைய குடும்பம் என்பதை இந்த பாசிச சக்திகள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கேட்கிறேன் அமித்ஷா அவர்களே, உள்துறை அமைச்சரை, பேரிடர் வரப்பொழுது நாங்கள் சமிக்கை கொடுத்தோம், சிக்னல் கொடுத்தோம், அறிவிப்பு செய்தோம், தகவல் கொடுத்தோம் என்று இருந்தால் உங்களுடைய தேசிய பேரிடர் மீட்பு படை என்ன செய்திருக்க வேண்டும்? உள்துறை அமைச்சர் உடனே வயநாடுக்கு அனுப்பி அந்த மக்களை எல்லாம் வெளியேற்றி இருக்க வேண்டும். பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், அவரிடம் பேரிடர் மீட்பு படை கிடையாது. மோடியிடம் இருக்கிறது, ஒன்றிய அரசிடம் இருக்கிறது. உடனே ஆயிரக்கணக்கான வீரர்களை அனுப்பி, தேசிய பேரிடர் அமைப்பை அனுப்பி, ஹெலிகாப்டரை அனுப்பி, விமானத்தை அனுப்பி அந்த மக்களை எல்லாம் வெளியிட்டிருக்க வேண்டும் அல்லவா? இவர்களெல்லாம் தேச பக்தர்களா? அரசியல் செய்கிறார்கள், பேரிடரிலும் அரசியல் செய்கிறார்கள்.